அன்பு tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம்.
இரண்டாயிரத்தி நூறாம் ஆண்டில் உலகில் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு எது தெரியுமா? உலகின் மக்கள் தொகை தற்போது எட்நூறு கோடியை கடந்துவிட்டது. இந்த எண்ணிக்கை இரண்டாயிரத்தி நூறில் ஆயிரம் கோடியை கடந்துவிடும் என்கிறது யுஎன் பாப்புலேஷன் டிவிஷன். இரண்டாயிரத்தி நூறாம் ஆண்டில் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடாக ஏற்ற இறக்கம் கண்டு இந்தியா நூத்தி ஐம்பத்தி மூன்று புள்ளி மூன்று கோடி மக்கள் தொகையுடன் நீடிக்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்தடுத்த இடங்களில் சீனா எழுபத்தி ஏழு புள்ளி ஒன்று கோடி, நைஜீரியா ஐம்பத்தி நான்கு புள்ளி ஆறு கோடி, பாகிஸ்தான் நாற்பத்தி எட்டு புள்ளி ஏழு கோடி என இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. நடிகை கஸ்தூரி விரைவில் கைது. தெலுங்கு பேசும் மக்கள் குறித்து இழிவாக பேசிய வழக்கில் நடிகை கஸ்தூரியின் முன் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து ஹைகோர்ட் மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. முன்ஜாமீன் மனு தள்ளுபடியானதால் அவர் கைதாக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே போலீசாரின் சம்மனை பெற மறுத்து அவர் தலைமறைவாக உள்ள நிலையில் முன்ஜாமீன் மனுவும் தள்ளுபடியானதால் நெருக்கடி அதிகரித்துள்ளது. அவரை கைது செய்ய இரண்டு தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது. ஆலமரத்தை அறுக்க வந்த பிளேடுதான் விஜய், லியோனி பேச்சு. தவெக தலைவர் விஜயை கடுமையாக விமர்சித்துள்ளார் ஐ லியோனி. திமுக கூட்டத்தில் பேசிய அவர், புது கட்சியை தொடங்கிய ஒருத்தரு மேடையை நோக்கி ஓடி வந்தாரு. அங்க பொம்மை கோட்டையை வரைஞ்சு வச்சிருந்தாங்க. பொம்மை கோட்டையை தொடவே எட்நூறு மீட்டர் ஓட வேண்டி இருக்கே. நிஜ கோட்டையை தொட நீ எவ்வளவு ஓடணும்னு யோசிச்சுக்கோ ப்ரோ. திமுக என்ற ஆலமரத்தை அறுக்க வந்த இருபத்தி ஒன்னாவது பிளேடு தான் நீ என அவர் விமர்சித்துள்ளார். திரையில் மீண்டும் வருகிறார் சக்திமான். சூப்பர் ஹீரோ தொடர்பான சக்திமானுக்கு ஒரு பெரிய ரசிகர் பட்டாளமே உள்ளது. இந்த தொடர் நைன்டிஸ் குழந்தைகளை மிகவும் கவர்ந்தது. சக்திமான் கதாபாத்திரத்தில் முகேஷ் கண்ணா நடித்து இருந்தார். இந்த நிலையில் அதை திரைப்படமாக எடுக்க முடிவு செய்த அவர் படத்தின் டீசரை வெளியிட்டு, நமது முதல் இந்திய சூப்பர் டீசர், முதல் ஹீரோ. ஆம், இன்றைய குழந்தைகள் மீது இருளும் தீமையும் மேலோங்கி வருவதால் மீண்டும் வருகிறார் என பதிவிட்டுள்ளார் அவர்.